கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நம்முடைய ஆசீர்வாதத்துக்காக வேதத்தின் ஒரு வசனத்தை தியானிப்போம். யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் வசனம் ஐந்து. என் பிரியமான சகோதரரே, கேளுங்கள். தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா? இந்த வசனத்துல ஒரு வார்த்தை சொல்கிறது, விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும். இந்த உலகத்துல நம்ம அநேக நேரங்கள் ஐஸ்வர்யவான்களாவதற்கு அல்லது பணத்தை சம்பாதிப்பதற்கு நிறைய வழிகளை நம்ம முயற்சி செய்கிறவர்களாக இருப்போம், கடினமாக உழைக்கிறவர்களாக இருப்போம். ஆனா நம்ம ஐஸ்வர்யவான்களாக வேண்டும் என்று ஆசைப்பட்டா நமக்கு தேவையான ஒன்று விசுவாசம். வேதத்துல விசுவாசத்தின் தகப்பனாகிய ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கும் பொழுது தேவன் அவனிடத்தில் தசம பாகத்தை குறித்து ஒன்றும் சொல்லாதிருந்த போதிலும் அவன் தசம பாகம் கொடுத்தவனாக காணப்படுகிறான். அதே போல தேவன் அவனிடத்தில் உன்னுடைய குமாரனாகிய ஈசாக்கை எனக்கு பலியிடுன்னு சொல்லும் பொழுது அவனுக்கு மிகுந்த துக்கம் இருந்தா கூட அவன் தேவனுக்கென்று தன்னுடைய குமாரனாகிய ஈசாக்கை பலியிடுவதற்கு அவன் ஆயத்தமாக இருந்தான். அப்போ ஆபிரகாம் அவனுடைய விசுவாசத்தை கிரியைகள் மூலமாக தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று அவன் காண்பித்தவனாக இருக்கிறான். கொஞ்சம் நம்மையே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். இந்த தேவனுடைய சமூகத்தில் நாம் வருவதற்கும் அவருடைய ஆலயத்திற்கு போவதற்கும் அவருக்கு நாம் பலிகளை செலுத்துவதற்கும் நம்முடைய காணிக்கைகளை கொடுப்பதற்கும் நம்ம எவ்வளவு வாஞ்சை உள்ளவர்களாக இருப்போம். ஒருவேளை நம்மை பார்த்து ஆலயத்திற்கு போங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவருக்கென்று ஒரு சிறிய காணிக்கையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதையெல்லாம் நம்ம ரொம்ப அற்பமாக எண்ணுவோம். அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சு நமக்கு எந்த வழி சரின்னு தோணுதோ அதுல நம்ம போய்கொண்டே இருப்போம். அப்படி இருப்போமானால் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாம் எப்படி எண்ண முடியும்? அப்போ இந்த நாள்ல ஒரு காரியத்தை தேவனிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என்னுடைய விசுவாசத்தை நான் கிரியைகள் மூலமாக உம்மிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று நான் ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கிரியைகளை தேவனை நான் நேசிக்கிறேன் என்று செஞ்சு பாருங்க. நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதிக்கவும் அவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றவும் அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். இதை நீங்க தியானிங்க, தேவ சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானால் இதை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.